மரங்களைப் பற்றி கூடுதலான தகவல்கள். ஆரம்பத்தில் மலை, மரம் போன்றவை தெய்வம் உறையும் சக்தி உடையவையாக நம்பப்பட்டு வந்தன. பிற்காலத்தில் கோவில் போன்ற உயரமான கட்டிடங்களை கடவுளுக்கு எழுப்பும் போது அதில் கொடி மரத்தையும் தூண்களையும் மனிதர்கள், அதாவது மன்னர்கள் எடுப்பித்தனர். தமிழகத்தில் மர வழிபாடு ஆலமரம், அரசமரம், வேப்பமரம் என்பதோடு நின்று போய்விடவில்லை. மானாமதுரை அருகே நான்கு ஊர்க்காரர்களுக்கு வேதியரேந்தல் என்ற ஊரில் ஒரு பெயர் தெரியாத ஒரு மரம் வழிபடும் மரமாக விளங்குகிறது. இந்த மரத்திற்கு பெயர் கிடையாது. இந்த மரத்தின் அடியில் ஒரு முனிவர் வந்து இந்த இருந்ததனால் அவர் தண்ணீர் தேடி மண்ணுக்குள் போய் விட்டதனால் அவரை முனீஸ்வரர் என்று அழைத்து அங்கு அவர் நினைவாக ஒரு முனீஸ்வரர் சிலையும் இப்போது வைத்திருக்கின்றனர். வேதியரேந்தல் கிராமத்தின் அருகில் இருக்கும் நெடுங்குளம், பூக்குளம், கீழ்ப்பாசலை, இளைய நாயக்கன் ஆகிய நான்கு ஊர்களையும் சேர்ந்த மக்களுக்கு இம்மரம் குல தெய்வமாக விளங்குகிறது. இம்மரம் தரையோடு தரையாக படர்ந்து ஒரு அதிசய மரமாக அமைந்துள்ளது. இந்த மரத்தின் நிழலில் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். ஆப்பிரிக்காவை சேர்ந்த மரம் இதுவென்று தற்போது மர ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் உருவ வழிபாடு வேண்டி அங்கு வைக்கப்பட்ட முனீஸ்வரரை தர்ம முனீஸ்வரர் என்று அழைக்கின்றனர். தண்ணீர் தேடி பூமிக்குள் சென்ற அவர் மரமாகி விட்டதாக நம்பி அங்கு வாழும் மக்கள் அவரை தெய்வமாக வழிபடுகின்றனர். காலப்போக்கில் அபூர்வ மரங்களை இனம் கண்டு பராமரித்து அவற்றை வழிபாட்டுக்குரியனவாக கருதினர். பின்னர் அபூர்வ மரங்கள் இருந்த இடத்தில் இடத்தில் தெய்வ சக்தி இருக்கின்றது என்ற நம்பிக்கையில் அங்கு கோவில்கள் கட்டப்பட்டன. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஸ்தல விருட்சம் அமைந்தது இதன் வழியில்தான் எனலாம். திருவானைக்காவலில் திருவானைக்காவலில் தல விருட்சமாக இருக்கும் வெண்ணாவல் மரம் ஒரு அபூர்வ வகையை சேர்ந்தது ஆகும். மதுரை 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 பழங்காநத்தம் பகுதியில் காசி விஸ்வநாதர் கோவிலில் இருக்கும் வில்வ மரம் அபூர்வமான ஏழு இலை வில்வ மரமாகும். இது போன்ற அபூர்வ மரங்கள் ஆரம்பத்தில் வழிபடப்பட்டு சைவ சமயம் எழுச்சிக்கு பிறகு பின்னர் தல விருட்சங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. நாகை மாவட்டத்தில் திருவீர்க்குடி திருப்பயன்குடி ஆலயம் உள்ளது. இங்கு சிலத்தி மரம் என்பது ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. இச்சிலத்தி மரம் சித்திரை முதல் நாளில் இருந்து வைகாசி பதினெட்டாம் நாள் வரை சுமார் நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டுமே பூ பூக்கும். இது ஒரு அபூர்வ மரமாகும். மதுரைக்கு கடம்ப மரமும், பிள்ளையார்பட்டிக்கு மருத மரமும், சிதம்பரத்திற்கு தில்லை மரமும், காஞ்சிக்கு நான்கு வகை சுவையும் காய் காய்க்கும் மாமரமும் என ஒவ்வொரு தெய்வ ஸ்தலங்களுக்கும் ஒவ்வொரு மரமும் சிறப்பான மரமாக தல விருட்சமாக போற்றப்படுகிறது. நாட்டுப்புற கதை வடிவங்களில் சமய நம்பிக்கைகளில் வன்னி மரம் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. மகாபாரதக் கதையில் பஞ்ச பாண்டவர்கள் வன்னி மரத்தடியில் தங்கள் ஆயுதங்களை ஒளித்து வைத்துவிட்டு போனதாகவும் மீண்டும் அவற்றை வந்து எடுத்து பூஜை செய்த நாளே ஆயுத பூஜை நாளாக கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது.
பௌத்தம் பிரபலமாக இருந்த கேரளாவில் பல இடங்களில் மரங்கள் வெறும் மரங்களாகவே இன்றும் வழிபடப்பட்டு வருகின்றன. ஆலமரங்கள் இருக்கும் பகுதியில் பிள்ளையாரை அதன் அடியில் வைத்து அதனை வழிபட பொருளாக கருதியதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் உண்டு. பூமிக்கடியில் நீரோட்டம் அதிகமாக இருக்கும் இடத்தில் மட்டுமே ஆலமரம், அரசமரம் மற்றும் நாவல் மரம் வளரும். எனவே இம்மரங்கள் பெரும்பாலும் ஏரி, கண்மாய் மற்றும் குளம், ஆறு ஆகியவற்றின் கரைகளில் காணப்படும். இந்த மரங்களை பாதுகாத்தால் அடியில் இருக்கும் நீரோட்டம் பாதுகாக்கப்படும் என்பதாலும் இந்த மரத்தில் தெய்வம் உறைந்திருப்பதாகவும் நம்பிக்கையை உருவாக்கி அங்கு தெய்வ சிலைகளை வைத்து மரத்தையும் சமயத்தையும் ஒன்று சேர பாதுகாத்து வந்தனர். தெய்வம் உறைந்திருக்கும் மரங்கள் என்றால் அதனை யாரும் சேதப்படுத்த மாட்டார்கள். மரங்களும் பாதுகாக்கப்பட்டன. மரங்களின் உதவியால் மக்களுக்கு பல நன்மைகள் விளைவித்தன. சங்க இலக்கியத்தில் ஒரு மரத்தில் இருந்து நீரில் விழுந்த காயை சாப்பிட்ட ஒரு இளம் பெண்ணை நன்னன் என்ற மன்னன் கொன்று விடுகிறான். அவனுடைய பெற்றோர் அந்த பெண்ணின் எடைக்கு ஒன்பது ஒன்பது அதாவது எண்பத்தொரு மடங்கு தங்கம் தருவதாக சொல்லியும் கூட அவன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவளை கொன்று விடுகிறான். இதற்கு காரணம் அந்த மரம் அவனுடைய தெய்வம். அவனுடைய குலம் காக்கும் காவல் மரம். அந்த தெய்வ மரத்திலிருந்து விழுந்த காயை அவள் எச்சில் படுத்தியதால் அந்த மரத்தையே அவள் அசிங்கப்படுத்தியதாக கருதி எனவே அவள் அவளை அவனால் மன்னிக்க முடியவில்லை. அவளுக்கு கொலை தண்டனை அளிக்கிறான். இவளே இப்போது மாசாணி அம்மனாக வழிபாடுபடுகின்றனர். குல முதல்வன் அல்லது தெய்வ குறியீடாக கருதப்படும் மரங்கள் அதன் இனத்தவர்களால் மிக உயர்வாக போற்றப்பட்டன. சேர சோழ பாண்டியர்கள் தங்களுடைய அடையாளமாக பனம்பூ, அத்திப்பூ, வேப்பம்பூ ஆகியவற்றை சூடிக்கொண்டதும் கூட இந்த மர வழிபாட்டின் பிந்தைய வடிவங்களே ஆகும். தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறந்தபோது மரம் நட்டு வளர்ப்பதும் கன்றுக்குட்டி வாங்கி விடுவதுமான பழக்க வழக்கங்களை இருந்தன. அவ்வாறு மரங்களை வைத்து வளர்த்து வருபவர்கள் அந்த மரங்களை தங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்து பார்க்கும் ஈர நெஞ்சமுடையவர்களாக இருந்து வந்தனர். தன் காதலனோடு பேசிக் கொண்டிருக்கும் ஒரு பெண் புன்னை மரத்திற்கு அடியில் போய் நின்று பேச வேண்டாம் வா, அவள் என் அவள் என் அம்மா வைத்து வளர்த்த மரம். எனவே அவள் எனக்கு அக்கா முறை ஆகிறாள். அக்காவின் முன்பு காதலனோடு பேசுவதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது என்று தலைவி தலைவனிடம் சொல்வதற்காக சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் உண்டு. நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே என்று தன் தாய் அந்த புன்னை மரத்தின் சிறப்பை பற்றி கூறியதை தன் தலைவனிடம் அப்பெண் எடுத்துரைக்கிறாள். இதுதாங்க நிறையா விஷயங்கள் வந்து மரத்தை பற்றி இருக்குது. நிறையா இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து தேட தேட நிறையா விஷயங்கள் நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப நன்றி.